அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, கடன் தொல்லை அதிகமாக இருப்பவர்கள் வருகின்ற எட்டாம் தேதி நான் சொல்லும் இந்த எளிய வழிபாட்டை உங்கள் வீட்டில் செய்யுங்கள். விரைவில் கடன் தொல்லை தீர்வதற்குண்டான அனைத்து சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உங்கள் வீட்டை தேடி வரும். அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாசி மகா சிவராத்திரி. இந்த ஒரு ராத்திரி நீங்கள் கண்விழித்து இருந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் அளப்பரிய முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். இதற்காக நமது அறக்கட்டளை மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்கி இருக்கின்றோம். இந்த குழுவுக்கு பதிவு நடந்துட்டு இருக்கு. இந்த குழு பதிமூன்று மணி நேரம் மாசி மகா சிவராத்திரி இரவு முழுவதும் செயல்படும். ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் அற்புதமான சிவ தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்க போறேன். சிவ தியானம் சொல்லித்தர போறேன். நான்கு சிவ மந்திரங்களை உபாசனை தரப்போறேன். மேலும் அன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஒரே ஒரு வேண்டுதலை சிவனிடத்தில் ருத்ர யாகத்தில் வைக்கப் போகின்றேன். காசி ருத்ராட்சம் வழங்கப் போகின்றேன். இந்த குழு பற்றி விளக்கம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த குழு பற்றிய பதிவு விவரங்களையும் கட்டண விவரங்களையும் தருகின்றேன். விருப்பம் உள்ளோர் இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் இந்த குழுவில் இணைந்து சிவ தரிசனம் காணலாம். எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை இருபத்தி ஆறு என்ன ஒரு விசேஷம் அன்னைக்கு? அன்று சனிக்கிழமை. அதை போல் அன்று இரவு ஒன்பது ஐம்பத்தி ஐந்து வரை ஏகாதசி திதி. ஏகாதசி திதியும் சனிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாள் ரொம்ப அற்புதமான நாள். நான் சில நேரங்களை சொல்றேன், குறிச்சுக்கோங்க. அன்று பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது அல்லது காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது அல்லது மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு ஒன்பது ஐம்பதுக்குள் இந்த எளிய பூஜையை செய்ய வேண்டும். கடன் தொல்லை அதிகமாக இருக்கிறவங்க இந்த பூஜையை கண்டிப்பாக செய்யுங்கள். உங்கள் வீட்டு பூஜை அறையில் பெருமாள் படம் அல்லது மகாலட்சுமி தாயார் படம் அல்லது வேறு எந்த தெய்வத்தின் படத்திற்கு முன்பாகவும் இந்த பூஜையை செய்யலாம். என்ன செய்ய வேண்டும்? பூஜை அறையில் மூன்று தீபங்கள் ஏற்றுங்கள். மூன்று தீபங்கள் வடக்கு திசை நோக்கி எரியுமாறு ஏற்றி அந்த தீபங்கள் அனைத்தும் நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு ஏற்றுங்கள் அல்லது நெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றி ஏதேனும் இனிப்புகளை வைத்து நீங்கள் வடக்கு திசை நோக்கி நின்றோ அமர்ந்தோ ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக, ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக, ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக என்று நூத்தி எட்டு முறை இந்த மந்திர சொல்லை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். பெருமாளின் பரிபூர்ணமான அருளால் உங்கள் கடன் தொல்லை அத்துணையும் விரைவில் தீரும். வழிபாடு முடித்துட்டு வீடு முழுவதும் தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. அந்த தீபம் ஒரு அரை மணி நேரம் எரிந்தால் கூட போதுமானது. அனைவரும் இந்த வழிபாட்டை எட்டாம் தேதி செய்து பெருமாளின் அருளை பெற்று எந்த விதமான பண தொந்தரவுகளும் இல்லாமல் ஆனந்தமாய் வாழ கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, தைப்பூசம் அன்று நமது அறக்கட்டளை சார்பாக மிக சிறப்பாக அன்னதானம் நடைபெறுகின்றது. ஒவ்வொரு நாளும் நம்ம அன்னதானம் பண்ணிட்டு தான் இருக்கோம். தைப்பூசத்தன்னைக்கு ரொம்ப சிறப்பாக செய்ய போறோம். உங்க குடும்பம் சார்பாக தைப்பூசத்தன்னைக்கு இந்த அன்னதான சேவைக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். தைப்பூசத்தன்னைக்கு அன்னதானமும் மோர்தானமும் செய்தால் முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது வங்கி கணக்கு எண் கொடுத்திருக்கேன். டிஸ்பிளேலையும் எங்களது Google Pay number, PhonePe number தந்திருக்கேன்.
மனமுள்ளோர் உதவி செய்து முருகப்பெருமானை அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.